இனியாவுடைய இந்த திருமண வாழ்க்கை கண்டிப்பாக ரொம்ப நாள் நீடிக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இன்றைக்கி எபிசோட்லலாம் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ முதல்ல எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா இனியா தன்னுடைய அம்மாவுடைய கடைக்கு வராங்க. ஸோ அவங்க வரலான்னு முடிவு பண்ணி வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா அந்த ஸ்வீட் என்னங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட 1450 எபிசோட் ஆகிடுச்சு, இன்னமும் நடிப்பு மட்டும் இன்னும் வந்து பெட்டராகவே இல்லை. அப்படியே வந்து சர்ப்ரைஸ் அப்படியே திடீர்னு வராங்க, ஏய் அந்த ஸ்வீட்டா எனக்கு தெரியுமே அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பார்த்தா கொஞ்சமாச்சும் இயல்பாக நம்புற முடியாத நடிப்பு இருக்கலாம்ல. உண்மையிலே வந்து பாக்கியலட்சுமியில் முக்கியமான ஒரு குறையாக இருக்கிறது கதை இப்போ போகிற விதத்தில் அது இதெல்லாம் தாண்டி ஆரம்பத்தை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுல அந்த நடிப்பு ஒன்றும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே அங்கே இனியா வந்துடுறாங்க. இனியா ஒரு மாதிரி கலங்கி போயிருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டால் உண்மையை சொல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு ஒன்று நினச்சா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் ஹோட்டலில் இல்லைன்னா என்ன இது இருக்குல்ல நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இனியா அதுக்கப்புறம் வந்து உண்மையை சொல்லாமல் அவங்க அப்பாவோடைய காரில் கிளம்பி திருப்பி நைட்டு வந்தால் உள்ளார வரணும், உள்ளே வந்து விடாமல் எப்படி அப்படின்னு உள்ளே வராரு. உள்ளே வந்தால் வந்து எல்லோரும் ஒரு மாதிரி வியர்டாகவே நடந்துக்கிறாங்க. ஆனால் அது அவருக்கு இன்னும் புரியல. நேராக இவங்க போனதுக்கப்புறம் அவங்க அப்பா போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா, என்ன உங்கள் அம்மா ஹோட்டலுக்கு போனியா, அது என்ன அந்த ஆகாஷ பக்கம் தானே போனேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி வச்சு அந்த ஆள் நிதிஷ் கேட்க இவங்களுக்கு கண்ணே கலங்கிடுது. மேலே போயிட்டு ஏன் இப்படி கோவமாக நடந்துக்கிறீங்க, நிஜமாக எனக்கு அவனுக்கு எதுவுமே கிடையாது, நான் தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட ஏய் அப்படின்னு சொல்லிட்டல போதும் அப்படின்னு கிளம்பி அவர் போகிறார். ஸோ அவர் வந்து நம்ம கமெண்ட்ஸ்லேயே ஒருத்தவங்க சொன்ன மாதிரி வந்து அந்த அவருடைய நடவடிக்கைகள்லாம் சரியில்லை, ஏதோ போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருக்கார் வேறு. ஸோ இப்போ இந்த சமயத்தில் தான் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இனியா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி எனக்கு உங்கள்கிட்ட தனியாக பேசணும்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே காலையில் கோபி நேராக வீட்டுக்கு வராரு. உடனே என்ன இனியா வர சொன்னாங்களான்னா, இல்லை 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 நான் தான் வந்து வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்க ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னு கதையெல்லாம் கட்டி இனியாவை கூப்பிட்டு போகிறேன்னா நிதிஷையும் கூப்பிட்டு போங்களேன் அப்படிங்கிறாரு சுதாகர். உடனே இல்லை இல்லை நிதிஷ்க்கு வேலை இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இவங்கள்ட்டலாம் இங்கேதான் பார்க்கக்கூடாதுங்க அப்படின்ட்டு. இவங்களுக்கு கடைசியாக நல்லதாக தான் போச்சு இனியாவுக்கும் கோபிக்கும். இனியாவும் கோபியும் வந்து காரில் போய் உட்காந்துருக்க, இனியா எனக்கு ஏன் கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, என்ன நடக்குது தெரியுமான்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கோபி ஷாக் ஆகுறாரு. இதுக்கு என்ன முடிவு எடுக்க போகிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?